நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு இருந்தால் பயமில்லையே. மூன்று நல்ல மனிதர்கள் மரித்த பின் வானுலகம் சென்றனர். அங்கே ஆண்டவருக்கு அருகில் ஒரு நாற்காலி மாத்திரமே காலியாக வைக்கப்பட்டிருந்தது. யார் அந்த நாற்காலியில் உட்காருவது என்ற கேள்வி அவர்களுக்குள் எழுந்தது. முதல் நபர் தனது வாதத்தை ஆண்டவரிடம் தெரிவித்தார். ஆண்டவரே, உமக்கு கோயில் கட்டுவதற்கு ஏராளமான செல்வங்களை நான் வழங்கியிருக்கிறேன். எனவே அந்த நாற்காலியில் உட்கார தகுதி உள்ளவன் நானே என்றார் முதல் நபர். இரண்டாம் நபரோ, ஆண்டவரே, அக்கோயிலை நிர்வாகம் செய்தது நான் தான். எனவே எனக்குத்தான் அந்த நாற்காலியில் உட்கார வாய்ப்பளிக்க வேண்டும் என்றார். மூன்றாவது நபரோ அமைதியாக நின்று கொண்டிருந்தார். ஏன் உனக்கு இந்த நாற்காலி வேண்டாமா என்று ஆண்டவர் அவனிடம் கேட்டார். அதற்கு அவன், ஆண்டவரே, உலகத்திலேயே உம்மை குறித்து அதிகமாக நான் எடுத்துரைக்கவில்லை. என்னால் இயன்ற சிறு சிறு உதவிகளை மட்டுமே மக்களுக்கு செய்துள்ளேன். எனவே நான் இவர்களுடன் போட்டி போட தகுதியில்லை என்றான். ஆனால் அந்நாற்காலி மனிதனுக்கே கொடுக்கப்பட்டது. சி எஸ் லூயிஸ் ஒரு மிஷினரி அல்ல, இவர் போதகரும் அல்ல. ஆயினும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு இவர் தன் வாழ்வு முறையால் அநேகரை கிறிஸ்துவண்டை ஈர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆக்ஸ்போர்ட் பல்லை பல்கலைக்கழகத்தில் படித்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிரிட்டிஷ் இராணுவத்தில் இணைந்து பணிபுரிந்தார். அங்கு பலமான காயம் இவருக்கு ஏற்படவே ஆறு மாதங்களில் அப்பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டார். கிரேக்க லத்தீன் மொழிகளில் புலமை பெற்ற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட இவரது புத்தகங்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பல லட்சம் பிரதிகளை விற்று சாதனை படைத்துள்ளது. சிறந்த ஒரு கிறிஸ்தவராக தன் வாழ்வை அமைத்து கிறிஸ்துவுக்குள் பல வெற்றிகளை இவ்வுலகினில் பெற்றார். அன்பரே, நாம் இருக்கும் இடத்தில் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக காணப்படுகின்றோமா என்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஒன்றுமில்லாதில் ஒன்றுமில்லாததிலிருந்து உருவாக்குகிறவர் தான் தேவன். ஆகவே ஆகவே தான் மனிதரை கொண்டு அவரால் ஒன்றும் உருவாக்க முடிவதில்லை. மார்ட்டின் லுத்தர் கூறின கருத்து. ஆண்டவரே, என் அனுதின வாழ்க்கையில் நான் உம்மையே எப்பொழுதும் பின்பற்ற எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.